சாதாரணமா ரிலீஸ் ஆக வேண்டிய ஒரு திரைப்படத்தை ஒரு சீப் வாரா மாத்தினது நீங்க தான். ஆளுங்கட்சி சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு நாங்களா விஜய்லாம் ஒரு ஆள் இல்லைன்னு காட்டுற பாக்குறீங்களா அப்படின்ற பேர்ல இந்த பாட் வியூஸை ஏத்தி 50 மில்லியன் வியூஸ் வந்துருச்சு அப்படின்னு ஜனநாயகன் திரைப்படத்தை வீழ்த்திய பராசக்தி திரைப்படம் வியூஸில் சாதனை அப்படின்னு சன் நியூஸ்ல போஸ்டர் போட்டது நீங்க தான். அடுத்து சென்னையில இருந்து பொங்கலுக்காக ஊருக்கு போகும்போது ஏற்பட்ட அந்த டிராபிக் போட்டோவை எடுத்து வச்சுக்கிட்டு சென்னையை ஸ்தம்பிக்க வைத்த பராசக்தி அப்படின்னு கேவலமான ஒரு ப்ரொமோஷன் போஸ்ட் போட்டதும் நீங்க தான். அதை விட முக்கியமா சென்சார் வழங்கப்பட்ட சில மணி நேரங்களிலேயே முன்பதிவு டிக்கெட் விற்று தீர்ந்தன அப்படின்னு சன் நியூஸ்ல ஏதோ இந்த உலகத்துல வேற பிரச்சனையே இல்லாத மாதிரி, தமிழ்நாட்டுல வேற எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி, இப்ப பராசக்தி தான் இந்த நாட்டுக்கு ரொம்பவே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தேவையா இருக்கிற மாதிரி சன் நியூஸ்ல போஸ்ட் போட்டதும் நீங்க தான். ஆனா இதுல என்னன்னா, படம் 10ஆம் தேதி ரிலீஸ், நான் வந்து 9ஆம் தேதி சாயந்தரம் 5 மணிக்கு போயிட்டு சரி டிக்கெட்ல எந்த அளவுக்கு புக்கா இருக்குன்னு போய் பார்த்தா ஒருத்தனும் மதிக்கவே இல்லை. ஆக்சுவலா ஒரு என்ன சொல்றது, சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் தவிர்த்து மத்த யாருமே அந்த திரைப்படத்தை டிக்கெட் புக் பண்ணவே இல்லை. நிறைய தேட்டர்லாம் பாத்தீங்கன்னா காலியா இருக்கும். காலியா இருக்கிற தேட்டருக்கு தான் நீங்க வந்துட்டு ப்ரீ புக்கிங்கில் டிக்கெட் வித்து தீர்ந்தன அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ப்ரீ புக்கிங்ல டிக்கெட் விட்டு தீர்ந்தன அப்படின்னு நியூஸ் போடுறதும் நீங்க தான். அதே சமயம் ஹெல்மெட் அணிந்து வந்தவர்களுக்காக நாங்க இலவச டிக்கெட் கொடுக்குறோம் அந்த NGO வச்சு அப்படின்னு சொல்லி போக்குவரத்து காவல்துறையை வச்சு டிக்கெட் கொடுத்ததும் நீங்க தான். டிஎம்கே காரங்களை வச்சு இந்த திரைப்படத்தை போய் பாருங்க அப்படின்னு இலவசமா டிக்கெட் கொடுத்ததும் நீங்க தான். படத்துக்கான ப்ரீ புக்கிங் ரொம்ப கேவலமா போகுதுன்னு தெரிஞ்ச உடனே இந்த இலவசமா கொடுக்கறதுன்னு இந்த ஆளுங்கட்சியை வச்சு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையும் நீங்க பண்ணிட்டு தான் இருந்தீங்க. இவ்வளோ சீப்பான ஒரு பப்ளிசிட்டி பண்ணியும் கூட அந்த திரைப்படம் இவ்வளோ கேவலமா டிசாஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் கூட இது வந்துட்டு எங்க மேல தப்பே இல்லை, இதுக்கு வேற ஆளுங்க தான் காரணம் சொல்லி அடுத்தவங்களை பழி போறது இன்னுமே சீப்பா தான் இருக்கு. இவ்வளவு தப்ப உங்க சைட்ல வச்சுக்கிட்டு இந்த திரைப்படம் ஓடாததுக்கு விஜய் ஃபேன்ஸ் தான் காரணம், அவங்க தான் வந்து ரவுடிஸ் குண்டாஸ் மாதிரி செயல்படுறாங்க, அவங்க தான் இந்த திரைப்படத்தை வந்து தடுக்கிறாங்க அப்படின்னு வேற ஒரு ஹீரோட ரசிகர் மேல பழிய போட்டு தப்பிக்கலாம்னு நினைக்கிறது இது ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி பண்ணதோட இது ரொம்ப மட்டமா இருக்கு. விஷயம் தெளிவா புரியல. இந்த படம் ரிலீஸ் ஆன மூணாவது நாளே இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமா அமைஞ்சிருச்சு அப்படின்னு மூணாவது நாளே இந்த திரைப்படத்தை சக்சஸ் மீட் வைக்கிறீங்க. காலையில சக்சஸ் மீட் வச்சுட்டு சாயந்தரம் வந்து எங்க திரைப்பட தோல்வி படமானதுக்கு இந்த ஹீரோட ரசிகர்கள் தான் காரணம், இவங்க பாருங்க எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சாயந்தரம் பாத்தீங்கன்னா இப்படி பேசுறீங்க. ஆக்சுவலா நீங்களும் ஒரு ஸ்டெடியான ஒரு மனநிலை இல்ல. இந்த திரைப்படம் வெற்றி திரைப்படமா தோல்வி திரைப்படமா நீங்க சொல்றீங்களா, ஒண்ணுமே புரியல. காலையில சக்சஸ் மீட் வைக்கிறீங்க, சாயந்தரம் மாதிரி வந்து புலம்புறீங்க. மனசளவு பெருசா பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா மூளையை வந்துட்டு அடகு கடையில அடகு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.